தூத்துக்குடி தாளமுத்து நகர் பகுதியில் பாழடைந்த கிணற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட போது விஷவாயு தாக்கி இருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கி கேட்கலாம். விஜயகாந்த் வணக்கம். உயிரிழந்த இருவரின் விவரம் என்ன? மேலும் இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாக மேடம். அதாவது தூத்துக்குடி அருகே உள்ள தாளமுத்து நகர் என்கிற பகுதியில் வந்து பாழடைந்த கிணறு, அதாவது கணேசன் என்பவர் வீட்டில் வந்து ஒரு பாழடைந்த கிணறு வந்து நீண்ட நாடாக பராமரிப்பு இன்றி பாழடைந்து கிடந்துள்ளது. இந்த கிணற்றை வந்து சுத்தம் செய்வதற்காக அந்த வீட்டின் உரிமையாளர் கணேசன் மற்றும் அந்த அந்த பகுதிகளை சேர்ந்த மாரிமுத்து உள்ளிட்ட ஒரு நான்கு பேர் வந்து அந்த கிணற்றை சுத்தம் செய்யும் பணியில் வந்து இன்று ஈடுபட்டுள்ளனர். அப்போது வந்து முதலில் வந்து மாரிமுத்து என்பவர் வந்து அந்த கிணற்றை இறங்கி சுத்தம் செய்வதற்காக அந்த கிணறு பாழடைந்த கிணற்றுக்குள் இறங்கியுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் வெளியில வராத காரணத்தால் சந்தேகமடைந்த அந்த வீட்டின் உரிமையாளர் கணேசன் என்பவர் உடனடியாக இறங்கியுள்ளார். அடுத்தடுத்து இரண்டு பேரும் உள்ளே இறங்கி வெகு நேரம் ஆகியும் வெளியே வராததால் மீ மீதி இருந்த இரண்டு தொழிலாளர்கள் கிணற்றுக்குள் இறங்கியுள்ளனர். அப்போது வந்து நீண்ட நேரமாகியும் மறுபடியும் இந்த நான்கு பேருமே வெளியில வராத காரணத்தினால் வந்து அந்த சந்தேகமடைந்த பொதுமக்கள் வந்து அந்த அருகில் இருந்த பொதுமக்கள் வந்து உடனடியாக கிணற்றில் இறங்கி பார்த்தபோது வந்து விஷவாயு தாக்கி அந்த வீட்டின் உரிமையாளர் கணேசன் மற்றும் மாரிமுத்து என்பவர்கள் வந்து உயிரிழந்துள்ளனர். மீண்டும் வந்து அந்த விஷவாயு தாக்கி மூச்சு திணறலில் இருந்த மற்ற இருவர்களையும் உடனடியாக மீட்டு தீயணைப்பு துறையினர் உதவியுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இரண்டு பேர் சேர்த்துள்ளனர். மற்றும் இருவர் வந்து அந்த வீட்டின் உரிமையாளர் கணேசன் உட்பட மாரிமுத்து ஆகிய இருவர் வந்து உயிரிழந்துள்ளனர். இந்த தூத்துக்குடியில் வந்து பாழடைந்த கிணற்றை சுத்தம் செய்யும் போது இந்த தொழிலாளர்கள் உட்பட அந்த உரிமையாளர் என இருவர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வந்துட்டு இந்த சம்பவம் தொடர்பாக வந்து தாளமுத்து நகர் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஜயகாந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.